பாட ஆரம்பிச்ச கொஞ்ச நாள்லயே பாரதி ராஜா, மகேந்திரன், வைரமுத்து உட்பட ஒட்டுமொத்த தமிழ் ரசிகர்களையுமே தனக்கு ஃபேனா மாத்திக்கிட்ட ஒரு பாடகி இருந்தாங்க. காதல் ஓவியம். இந்த பாட்டை பல வாட்டி நம்ம கேட்டிருப்போம். இந்த பாட்டுக்கு சொந்தக்கார பாடகி தான் இவங்க. யாருன்னு தானே யோசிக்கிறீங்க? அவங்கள பத்தி தான் இன்னைக்கு கோலிவுட் ரிவைண்ட்ல பார்க்க போறோம். பாடகி ஜென்சி அவர்கள். அந்த காலத்துல சுஷீலா அவர்கள், ஜானகி அவர்கள் இவங்க எல்லாருக்குமே எந்த அளவுக்கு மரியாதை கிடைச்சதோ அதே மரியாதையை சம்பாதிச்சு வச்சிருந்தவங்க தான் பாடகி ஜென்சி. சினிமால 30க்கும் மேற்பட்ட பாடல்களை மட்டுமே பாடின ஜென்சி அவர்களுக்கு சுஷீலா, ஜானகி அவங்களுக்கு கிடைச்ச மரியாதை கிடைச்சிருக்குன்னா அதுக்கு ஒரே காரணம் இசைதான். இசை குடும்பத்துல பிறந்த இவங்க தன்னுடைய 10வது வயதுல இருந்தே மேடை ஏறி பாட ஆரம்பிக்கிறாங்க. சொல்ல போனா இசை அப்படிங்கிற ஒரு விஷயம் இவங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். இவங்க ஸ்டேஜ் ஏறி பாடும்போது ஒரு நாள் இயேசுதாஸ் கூட சேர்ந்து பாடுற வாய்ப்பு இவங்களுக்கு கிடைக்குது. இவங்க பாடுற பாடலை கேட்ட இயேசுதாஸ் அவர்கள் இவங்களுக்குள்ள ஏதோ ஒண்ணு இருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு ஒரு நாள் இளையராஜா கிட்ட பேசிட்டு இருக்கும்போது ஜென்சி அவர்களை பத்தி சொல்றாரு. உடனே இளையராஜாவும் அந்த பொண்ணை வர சொல்லு, பாட சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. உடனே இவங்களும் போயிட்டு இளையராஜா அவர்களுக்கு ஒரு சில பாடல்களை பாடி காமிக்கிறாங்க. அன்னைக்கு மாலையே அவருடைய ஒரு படத்துல, அவர் இசையமைக்கிற ஒரு படத்துல ஜென்சி அவர்களுக்கு பாடுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கிறாரு. இளையராஜா அவர்களை சந்திச்ச முதலாவது சந்தர்ப்பத்திலேயே அவரை அசர வச்சு அவர் இசையமைச்ச ஒரு படத்துல பாட்டும் பாடிட்டாங்க ஜென்சி அவர்கள். இவங்களுடைய குரல்ல முதல் முதல்ல வெளியான பாடல் தான் திரிபுர சுந்தரி அப்படின்ற படத்துல வர வானத்து பூங்கிளி அப்படின்ற பாட்டு. இந்த பாட்டை ஜானகி அவர்கள் கூட சேர்ந்து பாடியிருக்காங்க ஜென்சி அவர்கள். இந்த பாட்டுக்கு அப்புறமா எக்கச்சக்கமான திரைப்படங்களை இவங்களுக்கு பாடுறதுக்கு வாய்ப்பு கிடைக்குது. பெரிய பெரிய நடிகர்களுடைய திரைப்படங்களை பாட ஆரம்பிக்கிறாங்க. எல்லா ரசிகர்களுமே, தமிழ் ரசிகர்கள் உட்பட சினிமால ஒர்க் பண்றவங்க வரைக்கும் எல்லாருமே இவங்களுக்கு ஃபேன்ஸாவும் மாறிடுறாங்க. அந்த காலத்துல ஜென்சி அவர்களுடைய குரலை கேட்ட எல்லோருமே ஜென்சியும் கண்டிப்பா ஜானகி, சுஷீலா மாதிரி ஒரு பெரிய சிங்கரா வருவாங்க, அவளையே அவங்கள விட பெரிய ஆளாவே வருவாங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஜென்சி அவர்கள் எல்லார் மனசுலயும் இடம் பிடிச்ச ஒரு சிங்கராக மாறினாங்க. அதுக்கு அவங்களுடைய தனித்துவமான குரலும் ஒரு காரணம். சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருந்த ஜென்சி அவர்களுடைய கரியர்ல அவங்க கொஞ்ச நாளுக்கு அப்புறமா சினிமா இண்டஸ்ட்ரியை விட்டே காணாம போயிடுறாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு தேடி பார்த்தா, ஒண்ணு அவங்களுடைய சொந்த இடத்துல இருந்து சென்னைக்கு வந்து பாடிட்டு போறதுல இருந்து சிரமம் காரணமாக நாங்க இங்கே இருந்துக்கிறோம், இதெல்லாம் வேணாம் அப்படின்னு ஒதுங்கி இருந்த மாதிரி சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம ஜானகி, சுஷீலா அவர்களுக்கு ஈக்குவலா எல்லாரும் என்ன நினைச்சா கூட நான் எப்படி அவங்கள மாதிரி ஆக முடியும், ஏதாவது வாய்ப்பு வந்துச்சுனாலும் அவங்களுக்கு தான் அந்த வாய்ப்பு போகும், எனக்கு அந்த வாய்ப்பு வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை, சந்தர்ப்பமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒதுங்கியே இருக்க ஆரம்பிச்சிடுறாங்க.
அதையும் தாண்டி ஒரு கட்டத்துக்கு அப்புறமா இதுக்கப்புறம் நான் சினிமால பாட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டு அவங்க ஒரு பக்கமா போயிடுறாங்க. அண்ட் சினிமா இண்டஸ்ட்ரியில பாடுனதை விட்டுட்டு ஒரு ஸ்கூல்ல போயிட்டு மியூசிக் டீச்சராக பணிபுரிய ஆரம்பிக்கிறாங்க. அங்க அவங்களுடைய இசை பயணத்தையும் தொடர்றாங்க. சுஷீலா அவர்கள், ஜானகி அவர்கள் மாதிரி ஒரு பெரிய சிங்கரா வர வேண்டிய ஜென்சி அவர்கள் எதுக்காக இண்டஸ்ட்ரியை விட்டு பாதியிலே போனாங்க, கொஞ்சம் பாடல்களை பாடிட்டு எதுக்காக பிரேக் எடுத்தாங்க அப்படின்னு நிறைய பேருக்கு பல குழப்பங்கள் இருக்கு. இதுக்கு பின்னாடி அவங்களுடைய தனிப்பட்ட காரணம் தான் அவங்க சினிமா இண்டஸ்ட்ரியை விட்டு போறதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் கூட இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய சதியே இருக்கு அப்படின்ற மாதிரி கூட நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. பட் உண்மை எது அப்படிங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். தெய்வீக ராகம், தெவிட்டாத பாடல், என் வானிலே ஒரே வெண்ணிலா, இதயம் பேசுதே, காதல் ஓவியம், இந்த மாதிரி எக்கச்சக்கமான பாடல்களை கொடுத்து அவங்க பாடின பாடல்களுடைய எண்ணிக்கை கொஞ்சமா இருந்தா கூட இசை ரசிகர்களை சந்தோஷப்படுத்தினவங்க தான் ஜென்சி. இவங்களுடைய பாடல்களையும் குரலையும் கேட்டு கேட்டு ரசிச்சிருந்தாலும் நிறைய பேருக்கு இவங்களை பத்தி தெரியாம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படியே தெரிஞ்சிருந்தவங்க கூட மறந்து போயிட்டு ஆமால இப்படி ஒரு சிங்கர் இருந்தாங்கல்ல அப்படின்னு யோசிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு கோலிவுட் ரிவைண்ட்ல பாடகி ஜென்சி அவர்களை பத்தி பேச கிடைச்சதுல எங்களுக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி தொடர்ந்தும் YouThamizhaல வீடியோஸ் வந்துட்டு இருக்க போது இந்த வீடியோஸை மிஸ் பண்ணிடாம பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா YouThamizhaவுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.